பாவம் ஏன் நம்ம சஞ்சு சாம்சன் உங்களை வச்சுட்டு என்னதான்டா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தாங்க நேற்று வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச Rajasthan Royals versus Punjab Kings மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் டீம் வந்து தோத்துட்டாங்க. அவங்க தோத்தது பிரச்சனை இல்லைங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 9 மேட்ச்சில் 8 மேட்ச் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அதே 8 மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து 13 மேட்ச் வந்து ப்ளே பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ ஆர்சிபி வந்து ஸ்டார்டிங்கில் வந்து தோத்துட்டு வந்தாங்க, இப்போ வந்து ஜெயிச்சுட்டு வராங்க. அதே நம்ம ராஜஸ்தான் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஜெயிச்சுட்டு வந்தாங்க, இப்போ வந்து தோத்துட்டு வராங்க. ஒரே ஒரு மேட்ச் தாங்க இருக்குது, அதுவும் கேகேஆர் கூட இருக்குது. கண்டிப்பாக அந்த மேட்ச்சில் அவங்க ஜெயிச்சா மட்டும்தான் டாப் 2க்குள்ளே போக முடியும். இல்லை அப்படின்னா நம்ம csk கூட செகண்ட் பிளேஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ csk team வந்து 14 பாயிண்ட்ஸில் இருக்காங்க. அதே ஆர்ஆர் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 16 பாயிண்ட்ஸில் இருக்காங்க. ஆனால் ரன் ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஆரை விட csk தான் பெட்டராக இருக்காங்க. அதனால நம்ம csk team வந்து ஆர்சிபி கூட வின் பண்ணி ராஜஸ்தான் டீம் வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆர் கூட தோத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக csk team வந்து செகண்ட் பிளேஸ்க்கே போகலாம். அப்போ அவங்க நம்ம சஞ்சு சாம்சன் எப்பவுமே சரிதான், நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் செம்மையாக தான் ஆடுறோம், ஆனால் ஃபினிஷிங்கில் தான் இப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாருங்க. வேற எந்த டீமாக இருந்தாலும் சரிதாங்க, கடைசி டைம்ல தான் ஜெயிக்கிறத வந்து பார்ப்பாங்க. ஆனால் நம்ம ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ ஜெயிக்க முடியுமோ ஜெயிச்சிடறாங்க, ஆனால் கடைசியில் அப்படியே விட்டுறாங்க. போன வருஷமும் இதே தாங்க நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் 7 மேட்ச் தொடர்ந்து ஜெயிச்சாங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து 7 மேட்ச் தோத்தாங்க. இப்போ அதே நிலைமை தாங்க நடந்துட்டு இருக்கு. சரி ஓகே, இந்த வருஷம் ராஜஸ்தான் டீம் வந்து டாப் 2க்குள்ளே போவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.